திண்டுக்கல் மாவட்டத்தில் முதன்முறையாக கோடை வான் சாகச நிகழ்ச்சி 4 நாட்கள் நடைபெற இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. கொடைக்கானலில் உள்ள மூஞ்சிக்கல் பகுதியில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தில் பாராசூட் வான் சாகச நிகழ்வு வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், இதில் 15 வயது முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் பங்கு பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு 200 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்திருப்பதாகவும், காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த நிகழ்வு நடைபெறும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி அருகே அரிபுரம் கண்மாயில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று மீன்பிடித்து மகிழ்ந்தனர். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் ஊத்தா, கூடை, வலை உள்ளிட்ட உபகரணங்களை பயன்படுத்தி போட்டி போட்டுக் கொண்டு மீன்பிடிப்பதில் குறியாக இருந்தனர். கட்லா, விரால், கெண்டை, ஜிலேபி உள்ளிட்ட மீன்கள் கிடைத்ததால் உற்சாகமடைந்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே விபத்தில் சிக்கி மகன் இறந்த செய்தியை கேட்டு தாய் அதிர்ச்சியில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் பணியாற்றி வந்த முன்னாள் ராணுவ வீரரான ராஜேந்திரன் இருசக்கர வாகனத்தில் தனது சொந்த ஊரான வண்ணாங்குப்பம் கிராமத்திற்கு வந்தார். அப்போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி பலத்த காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த செய்தியை கேட்டு ராஜேந்திரனின் தாயான 80 வயது மூதாட்டி பேபி சரோஜாவும் உயிரிழந்தார்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கிணற்றில் விழுந்த மலைமாட்டை தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்புடன் மீட்டனர். வன்னியம்பட்டி விலக்கு பகுதியில் தனிநபருக்கு சொந்தமான கிணற்றில் பாலச்சந்திரன் என்பவர் வளர்த்து வந்த மலைமாடு எதிர்பாராத விதமாக விழுந்துள்ளது. புதர்மண்டிய கிணற்றில் தத்தளித்த மலைமாட்டை தகவலறிந்து சென்ற தீயணைப்புத்துறை வீரர்கள் 3 மணி நேரம் போராடி மீட்டனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள எடப்பள்ளி சாய்பாபா கோவிலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மனைவி துர்கா சாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகத்தினர் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கோவிலில் சாமி சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டார். அப்போது திரைப்பட நடிகை சரண்யா பொன்வண்ணன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் 2 வழித்தடம் 3 கல்வராயன் என்று பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக பணியை முடித்து பெரம்பூர் நிலையத்தை வந்தடைந்தது. அயனாவரம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் தொடங்கிய சுரங்கம் தோண்டும் பணி 867 மீட்டர் தூரத்தை கடந்து நிறைவு பெற்றது. மிகவும் சிக்கலான இந்த சுரங்கப்பாதை பிரிவில் பெரம்பூர் ரயில் நிலையம் மக்கள் தொகை அதிகமுள்ள பகுதிகளை கல்வராயன் இயந்திரம் கடந்து 30க்கும் மேற்பட்ட ஆழ்துளை கிணறுகளை எதிர்கொண்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுரங்கப்பாதை பணியை நிறைவு செய்துள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே வெங்கடாபுரத்தில் பல்லி விழுந்த குச்சியை சாப்பிட்ட 2 குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சேகர் என்பவரின் 4 வயது மகள் சந்திராவும் வரதராஜன் என்பவரின் 5 வயது மகன் நிதிஷும் இருசக்கர வாகனத்தில் விற்கப்பட்ட குச்சி ஐஸை வாங்கி பகிர்ந்து சாப்பிட்டுள்ளனர். அதன் பின்னர் இருவரும் வாயில் நுரை தள்ளியபடி மயங்கி விழுந்தனர். இதையடுத்து குச்சி ஐஸ் விற்பனை செய்த கோவிந்தனை பிடித்து விசாரித்த போது ஐஸில் பல்லி விழுந்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் உள்ள கொடிக்கம்பங்களை வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் அகற்ற வட்டாட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அனைத்து கட்சிகளின் கொடிக்கம்பங்கள் அகற்றுவது தொடர்பாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்றது. அப்போது மொத்தமுள்ள 147 கொடிக்கம்பங்களில் 80 கொடிக்கம்பங்களை அந்தந்த கட்சி நிர்வாகிகள் அகற்றிவிட்டதாகவும் இன்னும் 67 கொடிக்கம்பங்கள் அகற்றப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் கொடிக்கம்பங்கள் அகற்றாவிடில் காவல்துறை, வருவாய்த்துறை இணைந்து கொடிக்கம்பங்கள் அகற்றப்படும் என வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் தெரிவித்தார். சென்னையில் தறிகெட்டு ஓடிய லாரி ஏற்படுத்திய விபத்தின் பதைபதைக்க வைக்கும் காட்சிகள்தான் இவை. மாதவரத்திலிருந்து வியாசர்பாடி நோக்கி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. மூலக்கடை பகுதியில் வந்தபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மினி லாரி மற்றும் 4 இருசக்கர வாகனங்கள் மீது அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிறுவயல் பொன்னழகி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. 8 மைல் தூரத்திற்கு நடத்தப்பட்ட பெரிய மாடு பிரிவு போட்டியில் 10 ஜோடிகளும், 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்த சின்ன மாடு பிரிவுக்கான போட்டியில் 13 ஜோடிகளும் பங்கேற்றன. விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்ததால் சுற்றுலாப் பயணிகள் பார்ப்பதற்கு மட்டுமே அனுமதி என்று வனத்துறை அறிவித்துள்ளது. வட்டக்கனல், வெள்ளகவி உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இல்லாததால் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்திருக்கிறது. இதனால் கோடை விடுமுறையை கழிக்க கும்பக்கரை அருவிக்கு வரும் சுற்றுலாப் பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்து குளிக்கும் நிலை இருந்தது. இந்நிலையில் மழை பெய்து நீர்வரத்து சீராகும் வரையில் கும்பக்கரை அருவியை பார்வையிட மட்டுமே சுற்றுலாப் பயணிகள் இனி அனுமதிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சிறிதளவில் வரும் நீரிலும் மக்கள் குளித்து மகிழ்கின்றனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடிகை நமிதா வழிபாடு நடத்தினார். வேடந்தவாடியில் நடைபெற்ற கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவில் கலந்து கொண்ட நடிகை நமிதா அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றதற்காக நமிதா அண்ணாமலையார் கோவிலில் வழிபாடு நடத்தியதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பிரபல திரைப்பட இயக்குநர் ராஜேஷ் செல்வாவும் குடும்பத்துடன் அண்ணாமலையார் கோவிலில் வழிபாடு நடத்தினார்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவத்தின் 4ஆம் நாளான நேற்று சந்திரபிரபை வாகனத்தில் பெருமாள் வீதி உலா வந்தார். இரு குடைகள் சூழ சந்திரபிரபை வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் முக்கிய வீதிகள் வழியாக வரதராஜ பெருமாள் வீதி உலா வந்தார். வழிநெடுகிலும் திரளான பக்தர்கள் காத்திருந்து கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்துள்ளது. தங்கத்தின் விலை 71,000 ரூபாய்க்கு கீழ் குறைந்திருப்பதால் பொதுமக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து 70,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,805 ரூபாயாக உள்ளது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் வெள்ளி 109 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சென்னை கொளத்தூரில் குழந்தை பேறு கிடைக்க மாந்திரிக பூஜை செய்வதாக கூறி திருட்டில் ஈடுபட்ட கொள்ளையன் பிடிபட்டான். திருமணமாகி 17 ஆண்டுகளாக குழந்தை இல்லாத பெண்மணியிடம் மாந்திரிக பூஜை செய்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அப்பெண்ணின் தங்கத்தாலியை பெற்று புளி கரைத்த தண்ணீரில் போட்டு மூடி வைத்திருப்பதாகவும் மாலையில் அதனை எடுத்து அணிந்து கொள்ளும்படியும் கூறி செம்பை அவரிடம் கொடுத்துவிட்டு சென்றார். இந்நிலையில் செம்பில் நகையை போடாமல் அபே செய்து தப்பிய அவரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே முன்பக்க கண்ணாடி இல்லாத நிலையில் மினி பேருந்தில் பயணிகள் ஏற்றிச் செல்லப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கண்ணமங்கலம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து முள்ளண்டிரம் வரை தனியாருக்கு சொந்தமான மினி பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. நாள்தோறும் ஏராளமானோர் பயணிக்கும் சூழலில் முன்பக்கம் கண்ணாடி இல்லாமல் பேருந்து இயக்கப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கோவை மாநகராட்சி அவசர மாமன்ற கூட்டத்தில் கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயானங்கள் செயல்படக்கூடிய நேரம் குறித்து விவாதிக்கப்பட்ட போது அதிமுக உறுப்பினர் பிரபாகரன் இந்த விவாதம் அவசியமற்றது என்று கருத்து தெரிவித்தார். பிறகு குப்பைகளை தரம் பிரிப்பது குறித்து விவாதிக்கும் போதும் அவர் குறுக்கிட்டதால் திமுக, காங்கிரஸ், சிபிஎம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி கவுன்சிலர்களும் பிரபாகரனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சலசலப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து கூட்டம் நிறைவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
ஈரோடு பெருந்துறை அருகே லோடு ஏற்றிச் சென்ற லாரி சாலை வளைவில் கவிழ்ந்த விபத்தின் அதிர்ச்சி சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கோயம்புத்தூரில் இரும்பு லோடு ஏற்றிக்கொண்டு சென்னைக்கு புறப்பட்ட லாரி சீனாபுரம் அருகே சாலை வளைவில் வேகமாக திரும்பிய போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. அருகே இருந்தவர்கள் ஓட்டம் பிடித்து உயிர் தப்பினர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நாகுடி கிராமத்தில் ஒரு வீட்டின் கோழி கூண்டுக்குள் புகுந்த நல்லபாம்பு கோழியை வேட்டையாடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நல்ல பாம்பை கண்டு அச்சமடைந்த வீட்டின் உரிமையாளர் பாம்புப்பிடி வீரர் காந்தி என்பவரை அழைத்து பாம்பை பிடித்தனர். அருகே உள்ள வனப்பகுதிக்குள் பாம்பு விடுவிக்கப்பட்டது.
வ.உ. சிதம்பரனாரின் மனைவி வழி உறவு முறையிலான பேரன் மணிகிருஷ்ணன் நெஞ்சுவலி காரணமாக ஈரோட்டில் உயிரிழந்தார். செங்கோடப்பள்ளம் பகுதியில் வசித்து வந்த அவர் வள்ளலார் புத்தக நிலையம் நடத்தி வந்தார். சில திரைப்படங்களுக்கு இணை இயக்குநராக பணியாற்றிய இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதிய திரைப்படம் ஒன்றை இயக்கும் பணியில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று காலை அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது மணிகிருஷ்ணன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவரது உடல் ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. கேரள மாநிலம் மலப்புரத்தில் 2 கண்டெய்னர் லாரிகள் ஒரே இடத்தில் அடுத்தடுத்து விபத்திற்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கோட்டக்கலை என்ற இடத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக சென்ற லாரி வலதுபுறம் திரும்பும்போது கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் காயமடைந்தார். இதேபோல அவ்வழியாக சென்ற மற்றொரு கண்டெய்னர் வாகனமும் விபத்துக்குள்ளானது.
திருப்பூரில் டிடிசிபி அப்ரூவல் கொடுக்க 6000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக தற்காலிக உதவியாளர் கைது செய்யப்பட்டார். ஜான் ஜோதி கார்டனில் உள்ள இடத்திற்கு டிடிசிபி அப்ரூவல் பெற கிருஷ்ணமூர்த்தி என்பவர் விண்ணப்பித்துள்ளார். அவரது விண்ணப்பம் தொடர்ந்து பல நாட்களாக நிலுவையில் இருந்து வந்ததால் அது குறித்து நகர்ப்புற வீட்டுமனை அங்கீகரிப்பு அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு விசாரித்தபோது அலுவலக தற்காலிக உதவியாளர் நாகலிங்கம் 6000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்த நிலையில் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கொடுத்து நாகலிங்கத்தை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காட்டெருமைக்கு கத்திரிக்காயை உணவாக வழங்கிய 2 பேருக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கங்கா காம்பவுண்ட் குடியிருப்பு பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் பணியாற்றும் கிதியோன், கார்த்திக் இருவரும் 2 நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியில் உலாவிய காட்டெருமைக்கு உணவு வழங்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ வெளியாகியிருக்கும் நிலையில் அவர்களுக்கு தலா 5,000 ரூபாய் வீதம் வனத்துறை அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் காட்டெருமைகளை கண்டால் மக்கள் புகைப்படம், செல்ஃபி எடுக்கக்கூடாது என்றும் உணவு கொடுக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது.
சென்னை பெருநகர பகுதியில் 1,80,157 தெருநாய்கள் இருப்பது கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்தியில் 2021ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை 66,285 தெருநாய்களுக்கும் 41,917 செல்லப்பிராணிகளுக்கும் கருத்தடை அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு ராபிஸ் தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாகவும் 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை 9,883 செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெருநாய்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக கூடுதலாக 10 மண்டலங்களில் 10 நாய்கள் இன கட்டுப்பாட்டு மையங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் நாள் ஒன்றுக்கு 30 தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சைகள் மற்றும் ராபிஸ் தடுப்பூசிகள் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.